உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒருத்தர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் அதுக்கு வந்து நிறைய தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ எந்த கடவுளை வந்து வணங்கணும் அப்படின்னா வீடு சீக்கிரம் கட்டலாம்?
அந்த கனவை நனவாக்குவது மிகப்பெரிய விஷயம். அந்த கனவு நனவாகணும் அப்படி எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும், நல்ல இல்லால் அமையணும், நல்ல மனையால் அமையணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. எங்கெல்லாம் முருகர் தனித்திருக்காரோ அந்த முருகர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு சென்று எட்டு டு ஒன்பது டைமு, அதற்குள்ளே நீங்கள் செவ்வரளி பூ சாற்றி ஒன்பது வாரம் ஒன்பது சுற்று வந்து அந்த சுவாமியை பிரார்த்தித்தால் நிச்சயமாக நமக்கு வீடு கிடைக்கும்.
அங்க இருக்கிற கற்களை வந்து அடுக்கி வச்சு வேண்டுதல் வந்து வேண்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பழக்கங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வீடு கட்டுறதுக்கு உபயோகம்.
அம்பானி ஏதாவது வீடு அது மாதிரி கல் அடுக்கி வச்சாரா? இல்லை பில்கேட்ஸ் வந்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாரா? இதெல்லாம் சும்மா விளையாட்டுமா? நமக்கு தேவை ஒரு வீடு வேணும் தங்கறதுக்கு, அது வாஸ்துபடி வேணும். வடிவுடை அம்பாள் வந்து வடகிழக்கு சம்பந்தப்பட்ட சுவாமி. வடிவுடை அம்மன் வந்து இருக்கின்ற எல்லா அம்மனை விட எல்லா அம்மனை விட அவ்வளவு அழகாக இருப்பாம்மா.
ம்
அந்த அம்பாள் வந்து வீடு கொடுப்பா.
ஓ
அதற்கப்புறம் யார் நமக்கு வீடு கொடுப்பான்னா தனித்து நிற்கக்கூடிய முருகர் நமக்கு வீடு கொடுப்பாருமா.
ம் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து பொதுவாக வந்து வீட்டுக்கு மட்டும்தான் வாஸ்து பார்த்துட்ருக்காங்க. ஒரு வீடு கட்டிட்டாங்க அப்படின்னா அது வந்து இந்தந்த அமைப்பில் இருக்கணும், இந்தந்த திசைகளில் வந்து இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு. ஒருத்தர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் அதுக்கு வந்து நிறைய தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எந்த கடவுளை வந்து வணங்கணும் அப்படின்னா வீடு சீக்கிரம் கட்டலாம்?
அம்மா, இப்போ வந்து நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எல்லோருடைய கனவு.
ம்
அதே மாதிரி வந்து க பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னுவாங்கம்மா.
ம்
அதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு, பொருட்செலவுகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. வீடுன்றது அனைவரினுடைய மிகப்பெரிய உச்சக்கட்ட கனவு.
ம்
அந்த கனவை நனவாக்குவது மிகப்பெரிய விஷயம். அந்த கனவு நனவாகணும் அப்படி எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும், நல்ல இல்லால் அமையணும், நல்ல மனையால் அமையணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. இரண்டாவது, நமக்கு ஷியோராக நமக்கு ஒரு வீடு கிடைச்சிடணும் அப்படின்னா தனி முருகர்மா.
ம்
தனி முருகர், திருப்போரூர் கந்தசுவாமி, அதற்கப்புறம் திருவிடைக்கழின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த முருகர் தனித்திருப்பார். இது மாதிரியான எங்கெல்லாம் முருகர் தனித்திருக்காரோ அந்த முருகர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு சென்று எட்டு டு ஒன்பது டைமு, அதற்குள்ளே நீங்கள் செவ்வரளி பூ சாற்றி ஒன்பது வாரம் ஒன்பது சுற்று வந்து அந்த சுவாமியை பிரார்த்தித்தால் நிச்சயமாக நமக்கு வீடு கிடைக்கும். இதுதான் உச்சகட்ட பரிகாரம் for house.
Okay sir.
வீடு நிச்சயமாக கிடைச்சிருமா? சொல்லுங்கம்மா.
ஓகே சார். இப்போ அதே மாதிரி சில கோவில்கள் நான் வந்து பார்த்ததுல சொல்கிறேன். சில கோவில்களில் வந்து நான் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னா அங்கே இருக்கிற கற்களை வந்து அடுக்கி வச்சு இத்தனை எத்தனை மாடி எனக்கு வந்து நாலு மாடி கட்டணும், மூணு மாடி கட்டணும் அப்படின்னா கற்களை வந்து அந்த அளவுக்கு அடுக்கி வச்சு வேண்டுதல் வந்து வேண்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பழக்கங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வீடு கட்டுறதுக்கு உபயோகமா இல்லை? இதை தவிர இந்த ஒரு கோவிலில் வந்து செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
நல்ல கேள்விமா. சில மூட நம்பிக்கை பசங்களுக்கு பயல்களுக்கு சொல்கிறேன். அம்பானி ஏதாவது வீடு அது மாதிரி கல் அடுக்கி வச்சாரா? டாடா கன்சல்டேஷன் ஓனர் அவர் அடுக்கி வச்சாரா அது மாதிரி? இல்லை பில்கேட்ஸ் வந்து அடுக்கி வச்சிட்டு இருந்தாரா? இதெல்லாம் சும்மா விளையாட்டுமா. நமக்கு தேவை ஒரு வீடு வேணும் தங்கறதுக்கு, அது வாஸ்துப்படி வேணும். அந்த வாஸ்துக்கு வந்து அடிப்படை விதிகள் இருக்குது. சதுரம் அல்லது செவ்வகமாக அமைச்சிக்கணும், வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும், தென்மேற்கு உயரமாக இருக்கணும், வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்கணும், தெருக்குத்து தெருப்பார்வை, உச்ச வாசல், படிக்கட்டு. இதுதான் ஒரு வீட்டோட அமைப்பு. இதை சரி செய்து கொண்டாலே நமக்கு நல்லா நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து எனக்கு வீடு வேணும் சார்னா நான் சொன்னது தான், தனி முருகர், தனித்து நிற்கக்கூடிய முருகருக்கு அந்த கோவில் சென்று ஒன்பது வாரம் போயிட்டு செவ்வாய்க்கிழமை இரவு செவ்வரளி பூச்சாற்றி வேண்டி கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு வீடு கிடைத்து விடும். அதுல எனக்கு நல்ல வீடு வேணும் சார் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன்.
ஓகே.
வடிவுடையம்மன் மிகப்பெரிய இந்தியாவினுடைய பிக்கஸ்ட் பவர் சென்டர். வடிவுடை அம்பாள் வந்து வடகிழக்கு சம்பந்தப்பட்ட சுவாமி. வடிவுடை அம்மன் வந்து இருக்கின்ற எல்லா அம்மனை விட எல்லா அம்மனை விட அவ்வளவு அழகாக இருப்பாம்மா. நீங்கள் அந்த தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொள்ளழகு. நீங்கள் சொல்லுவீங்கல்ல, இப்போ சினிமாவில் எல்லா பசங்களும் என்ன சொல்கிறான், ஐஸ்வர்யா ராய் அழகுன்றான், அப்புறம் நயன்தாரா அழகுன்றான், த்ரிஷா அழகுன்றான். அதெல்லாம் வேஸ்ட்டுமா. நீங்கள் வடிவுடை அம்மன் சன்னதிக்கு போயிட்டு அந்த அம்பாளை பாருங்க. அந்த அம்பாள் மாதிரி ஒரு அழகான தெய்வம் உலகத்தில் கிடையவே கிடையாது.
அந்த அம்பாள் வந்து வீடு கொடுப்பா.
ஓகே.
அதற்கப்புறம் யார் நமக்கு வீடு கொடுப்பான்னா தனித்து நிற்கக்கூடிய முருகர் நமக்கு வீடு கொடுப்பாருமா.
ம்.
நாலாம் இடம்தான் நமக்கு வீடு, வாகனம், வண்டி இதெல்லாம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து நாலாம் இடம் தான் நமக்கு வந்து தாயார் ஸ்தானம், வண்டி, வாகனஸ்தானம்மா.
ஓ. ம். ஓகே.
இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிடலாம். இல்லை ஷோராக வந்து ஜாதகம்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நமக்கு ஷோராக வேணும்னா முருகரை தனித்து முருகரை பிடிச்சிங்க, செவ்வரளி பூ மாலை வாங்கி சாற்றுங்க, உங்களுக்கு ஒன்பது வாரம் போயிட்டு வாங்க, நல்லது நடக்குமா.
ம். Okay sir. இப்போ ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி கட்டியிருக்கிற வீட்டில் போய் தங்குனாலும் சரி, இல்லை ஒருத்தர் சொந்தமாக வீடு வந்து என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியல, எனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவாக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். நம்ம சொந்த வீடு கட்டினாலும் சிலருக்கு அங்கே குடி போய் தங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிலருக்கு இல்லாமலே போகுது. இதுக்கான காரணங்கள் என்ன? இதுவும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமாக வாஸ்து சம்பந்தம் உண்டு. ஒரு வீடு, ஒரு மனை, ஒரு இண்டஸ்ட்ரின்னு வந்துட்டாலே, அங்கே மனைன்னு வந்துட்டாலே வாஸ்துக்கு சம்பந்தம் உண்டு.
ம்.
இப்போ நான் வந்து கேசா கிராண்டில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் வாங்கலை.
ம்.
கேசா கிராண்டில் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் கொடுத்து ஒருத்தர் வாங்கிட்டார் வீடு.
ம்.
ஆனால் அந்த வீட்டில் வந்து அவரால் இருக்க முடியல.
ம்.
ரெண்டரை கோடி ரூபா கொடுத்து வாங்கிட்டாரு, வீட்டில் இருக்க முடியல. என்ன காரணம்னா அந்த வீடு வந்து கோசு, அந்த ஃப்ளாட்டு கோசு, தென்மேற்கில் பள்ளம் இருக்கும்.
ம். ஓகே.
இவ்வளோதான் விஷயம். இப்போ நீங்கள் தனியாக ஒரு வீடு வாங்கிட்டீங்கம்மா, அண்ணா நகர்லேயோ இல்லை வந்து முகப்பேர்லேயோ வீடு வாங்கிட்டீங்க.
ம்.
அந்த வீட்டில் சார் நான் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கிட்டேன் சார், க எல்லாமே பண்ணிட்டேன் சார், ஆனால் வீட்டில் இருக்க முடியல சார் அப்படின்னா வடகிழக்காண்ட கட்டாகும், வடகிழக்கு சிறியதாக இருக்கும்.
ம். ம். ம்.
இது மாதிரியான பிரச்சனை வந்தால் அந்த வீட்டில் ஹவுஸ் ஓனர் இருக்க முடியாது.
ம்.
இப்போது தென்மேற்கில் பள்ளம் வந்தால் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். தென்மேற்கில் உள்மூளை படிக்கட்டு வந்தால் அந்த இடத்துல கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகும்.
ம்.
இதுதான் விஷயம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதுதான் இருக்கும்.
Okay sir.
இப்போது மிகப்பெரிய தேட்ரு, மாலு, அதற்கப்புறம் வந்து ஒரு ஆடிட்டோரியம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு குறுகலாக இருக்கும், வடமேற்கு ரொம்ப விரிந்து இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல வந்து மக்கள் கூடுவாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசுவாங்க, கலைஞ்சிருவாங்க.
ம். ம்.
இதுதான் நடக்கும். அது மாதிரி ஒரு வீடு வந்து நீங்கள் போய் வாங்குறீங்க, அது வடகிழக்கு சின்னதாக இருக்குது, வடமேற்கு பெருசாக இருக்குன்னா நீங்கள் அங்கே போவீங்க, பால் காய்ச்சுவீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் இருப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கே போக மாட்டீங்க.
ம். Okay sir.
House owner போக மாட்டாருமா.
ஓகே. இதுக்கு ஏதாவது பரிகாரம் மூலியமா ஏதாவது?
பரிகாரம்லாம் கிடையாது,
ஓகே.
பரிகாரம்லாம் கிடையாது. சம்பாதிக்கணும்னா சம்பாதிக்கலாம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பில்லு போடலாம், இல்லை ஒரு லட்ச ரூபா பில்லு போடலாம்.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. செங்கல் மணல் கொண்டு நாம் எந்த தவறை செய்கிறோமோ அதே செங்கல் மணலை கொண்டு தான் அந்த வீட்டை திருத்த முடியுமே தவிர எந்த பரிகாரத்தாலையும் எந்த வந்து எனர்ஜைஸ் பண்ணுறேன், சிப்பு வைக்கிறேன், அதற்கப்புறம் வந்து இந்த யந்திரம் வச்சுக்கோங்க அப்படிலாம் சொன்னான்னா அவன் உலகத்தில் மிகப்பெரிய ஃப்ராடு பையன் அர்த்தம், திருட்டு பையன் அர்த்தம் தான்.
ம். ஓ Okay sir. So வீட்டில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா வாட்டர் டேங்க். ஸோ நம்மளுடைய வீட்டில் வந்து வாட்டர் டேங்க் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அதற்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா, இல்லை இந்த திசையில தான் வாட்டர் டேங்க் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கா?
இல்லை இல்லை வாஸ்துக்கு நான் தான் சொல்லிட்டேனே, வீடுனா வாஸ்து உள்ளே வந்துருமா? நம்ம இந்தியாவே வாஸ்து உள்ளே வந்துடும், இந்த உலகமே வாஸ்துக்குள்ளே வந்துருமா?
ம். ம்.
அது வந்து எல்லாமே இப்போ நான் நானோ இல்லை எங்கள் குருநாதர்களோ இல்லை வந்து முன்னாடி இருந்தவங்களாம் கண்டுபிடிச்சது கிடையாது. அது இயற்கையாகவே வந்து கடவுளால் அர்ப்பணிக்கப்பட்டது. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கும், நீ இப்படி தான் இருப்ப, பிறப்ப, செத்து போயிடுவ.
ம். ம்.
இது நான் தான் சொல்கிறேன், எவ்ரி திங் is pre ரிட்டன்னு. இப்போது வாட்டர் டேங்க் அப்படின்றது தென்மேற்கு மூலையில் மட்டும்தான், வீட்டில் தென்மேற்கு மூலையில் மாடியில் மட்டும்தான் வரணும்.
ம்.
அங்கே தான் பாரம் இருக்கணும். நீங்கள் வடகிழக்கில் வாட்டர் டேங்க் போட்டீங்க அப்படின்னா அந்த பையன் எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் ஒரு உயிர் சேதம் ஏற்படுமா?
ம். வாட்டர் டேங்க்னால உயிர் சேதம் கூட ஏற்படுமா?
வடகிழக்கு பள்ளமாக இருக்கணுமா?
ஆ.
வடகிழக்கில் நீங்கள் வாட்டர் டேங்க் போட்டீங்க, வடகிழக்கில் படிக்கட்டு போட்டிங்கன்னா ஒரு உயிர் சேதம் ஏற்படுமா?
ம்.
நீங்கள் ஒரு அக்னி மூலையில் தென்கிழக்கில் வாட்டர் டேங்க் போட்டீங்க, அது அக்னி மூலை, அந்த இடத்துல போய் குளிர்ச்சியான விஷயங்களை வச்சா பெண்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் வரும், யூட்ரஸ் கேன்சர் வரும், நிறைய கர்ப்பப்பை கட்டிகள் வரும்.
ம். ம். ஓகே.
வடமேற்கில் வாட்டர் டேங்க் வச்சுட்டீங்க அப்படின்னா கர்ப்பப்பை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்,
ஓகே. ஸோ இப்போ வாட்டர் டேங்க் வைக்கிறதுக்கான சரியான திசை தான் என்ன சார்?
நீர்க்கட்டிகள் வரும். தென்மேற்கு மூலைமா.
ஓகே, தென்மேற்கு மூலையில் வந்து வாட்டர் டேங்க் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், ஒரு பில்டிங்கில் தென்மேற்கு மூலையில் மாடியில் வாட்டர் டேங்க் வைப்பது சால சிறந்தது.
ம்.
அதை நீங்கள் வந்து தெற்கு பா தெற்கு ஒட்டியும் வச்சுக்கலாம், அல்லது வந்து மேற்கு ஒட்டியும் வச்சுக்கலாமா.
ம். Okay sir. So இப்போ எல்லா இடங்கள்லையும் ஒரு கம்பெனி ஆகட்டும் இல்லை ஒரு வீடாகட்டும் செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுக்காக தான் ஓடிட்டே இருக்காங்க. ஸோ வாஸ்துன்னு அடிப்படையில் செல்வம் சேர்றதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா சார்?
அம்மா, செல்வம் சேர்வதற்கு வழிபாடுகள் நிறைய இருக்கிறதுமா.
ம்.
நீங்கள் வந்து பொதுவாக இந்த ரெட் கலர் துணியில் பணத்தை வச்சுக்கிறது நல்லது. மருவத்தூர் ஃபுல்லாக ரெட்டாக தான் சுற்றின்னு இருப்பாங்க. நான் மருவத்தூர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, வெள்ளிக்கிழமை ஆனால் ரெட் அண்ட் ரெட்டில் தான் இருப்பேன்.
ம். ம்.
ரெட்டு வந்து பணத்தை சீக்கிரமாக இழுக்கக்கூடியது ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது வந்து நம்ம விழுந்து விழுந்து என்ன தான் புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தாம்மா ஒட்டும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணுமா.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஈஸியாக சொல்லலாம், ஒரே கப்பு மாவு தான், இட்லி பத்து ரூபா, தோசை நூற்றி இருபது ரூபாமா.
ம்.
அது அது மாதிரி தான் வாழ்க்கையை ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அதற்கு வழிபாடு அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னா வெள்ளிக்கிழமை six to seven thirty Mahalakshmi பூஜை பண்ணலாமா.
ம். ம்.
பணம் சேரும். நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கு. இதை எல்லா தாய்மார்களும் பண்ணலாம். கல் உப்பு வாங்கலாம். கல் உப்பு மகாலட்சுமி அம்மா அம்சம்.
ம்.
அக்கார வடிசல் செய்வது சால சிறந்தது.
ம். ஓகே.
உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு அப்படியே காமெடியாக இருக்கும். அதிரசம் வாங்கி சாப்பிட்டா பணம் வரும் தெரியுமா?
அதிரசம் வாங்கி சாப்பிட்டா பணம் வரும்.
ஆமாம், அதிரசம் மகாலட்சுமி கனெக்டடுமா.
ஓகே.
அதிரசம் மகாலட்சுமி கனெக்டடு. ஒரு வீட்டில் செஞ்சால் தீபாவளி அன்னைக்கு செய்வாங்க.
ஆமா.
எதுக்கு செய்வாங்க? மகாலட்சுமி அந்த நோன்பு எடுக்கிறவங்களுக்கு தெரியும், மகாலட்சுமி அழைப்பதற்காக அதிரசம் செய்வார்கள்மா.
ம். ம்.
அதிரசம் சாப்பிட்டா பணம் வரும்.
ம். வித்தியாசமா இருக்கே சார். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா அதிரசம் சாப்பிட்டா பணம் வரும்.
அது மகாலட்சுமி கனெக்டடுமா.
ஓகே.
அக்கார வடிசல் வந்து மகாலட்சுமி கனெக்டடு. ஸ்ரீவில்லிபுத்தூரும் ஸ்ரீரங்கமும் கனெக்ட் ஆகும் அக்கார வடிசல் செஞ்சிங்கன்னா.
ஓகே.
வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவது சால சிறந்தது.
ம்.
மதுரையில் செண்பகத்தோப்பு காட்டழக பெருமாள்னு ஒரு பெருமாள் இருப்பார்.
ம்.
அது பணம் பணம் சம்பந்தப்பட்ட சுவாமி.
ம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பணம் சம்பந்தப்பட்ட சுவாமி. திருச்செந்தூர் முருகர் பணம் சம்பந்தப்பட்ட சுவாமி.
ம்.
காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் அவ பணம் சம்பந்தப்பட்ட சுவாமி.
ம்.
உச்சகட்ட பிரம்மாண்டமான விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கோவில், பணத்திற்கான கோவில் அது.
ம்.
அதற்கப்புறம் பணம் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய சுவாமி அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர் பழனி முருகர்மா.
ம். ஓகே sir.
எனக்கு மட்டும் இல்லை, கேரளாக்காரனுக்கு ஃபுல்லாகவே பணத்தை கொடுக்கக்கூடியது அந்த ஆள் தான்.
<laughs> Okay.
ஏன்னா மொத்த கேரளாக்காரனும் அங்கே தான் இருக்கான், குருவாயூர் போக மாட்டான், பழனி முருகரை தான் வந்து தரிசனம் பண்ணுவான். அவர் தான் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காருமா.
Okay sir.
இந்த கோவில்லாம் வந்து பணம் சம்பந்தப்பட்ட கோவில்.
ம். Okay sir. So எனக்கு தெரிஞ்ச வித்தியாசமா வந்து அதிரசம் சாப்பிட்டா பணம் வரும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி
இது வந்து காமெடியான விஷயங்கள் கிடையாது. இது வந்து அதிரசம் என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம். அது அந்த பாவு எடுத்து செய்யறது.
ம்.
அது அதை சாப்பிட்டா நிச்சயமாக பணம் வரும். சாப்பிட்டு பாருங்களேன், என்ன இப்போது காசா பணமா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து சாப்பிட்டு பார்க்க முடியாதா?
கண்டிப்பா.
நிச்சயமாக வரும். வந்தால் நன்றி சொல்லுங்கள், வரலன்னா என்ன வரப்போகுது? சுகர் தான் வரப்போகுது, வேற என்ன வரப்போகுது?
ஓகே. Okay sir. So அதே மாதிரி இப்போ கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஆனால் எனக்கு ரொம்ப நாளாக வந்து கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து நான் எ- நானும் நிறைய கோவில் நான் வந்து போயிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து அதுக்கான தீர்வு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு. இப்போது வாஸ்துன்னு அடிப்படையில் இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கும் ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
வடகிழக்கு தென்மேற்கு ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைனா தென்கிழக்கு ப்ராப்ளமாக இருக்கும்.
ம்.
இந்த மூணு தான் பிரச்சனையாக இருக்கும் கடன்னா. வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டை சரி செய்து கொண்டால் கடன் வராது. கடன் யாருக்கு கொடுப்பாங்க? உங்களால் கட்ட முடியும்னு சொன்னால் தானே உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. அப்போ கடனை கொடுத்தது கடவுள், நிச்சயமாக கடனை அடைப்பாருமா.
ம்.
அது வந்து நமக்கு எனக்கு வந்து தீரா கடன் இருக்குது, மிகப்பெரிய கடன் இருக்குது, ஒரு வாரத்தில் நான் கட்ட முடியல, ஒரு மாதத்தில் கட்ட முடியல, அதுக்கப்புறம் நான் செத்து போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறவர்களுக்கு கடன் இருக்கிறது, நான் என்ன சார் பண்ணுறது?
ம். ம்.
முந்தா நேற்று கூட ஒரு கிளைண்ட்டுமா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு சொத்து இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, ஓன்னு அழுகுறாங்க காலங்காத்தால ஃபோன் பண்ணி ஏழு மணிக்கு.
ம். ஓகே.
ம்.
எவ்வளோ எவ்வளோமா சொத்து இருக்குன்னா ஐம்பது லட்ச ரூபா இருக்குன்றாங்க. அஞ்சு லட்ச ரூபா கடனுக்கோசரம் அவங்க அழுகுறாங்க.
ம்.
அது ஒரு கடனே கிடையாதுமா. என்னால் முடியல, ஒரு எழுபது லட்ச ரூபா கடன் இருக்குது, அப்ப நான் ஜெயிக்கணும், அடுத்த கட்டம் போகணும், இல்லைன்னா நோட்டீஸ் வந்துடும் அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் இருக்குது.
ம்.
என்ன பரிகாரம்னா, அது திருச்செந்தூரில் இல்லைன்னா சமயபுரத்தில் மடிப்பிச்சை பரிகாரம்மா.
ம். ஓகே.
அதை நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த என்னுடைய குருநாதர் சொன்னது தான் அது.
ம்.
மடிப்பிச்சை பரிகாரம் குழந்தைக்கு தீரா கடனுக்கு அங்கே எடுப்பதுமா.
ஓகே.
கடலில் ரெண்டு மணி நேரம் குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வந்து மடி ஏந்தி நிற்கணும். யாரையும் போய் கேட்கக்கூடாது. ஒரு இருபது நிமிஷம் எடுத்தால் போதும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அது ஒரு தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது மிகப்பெரிய தவறு.
ம்.
அவர்களுக்கெல்லாம் முருகர் வச்சு செஞ்சிருவார்.
ஓகே.
இது வந்து பயம் பத்திரமா எடுக்கணுமா. ஒரு ஒரு பிச்சை விழுந்ததுலேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்தால் போதுமா, மிகப்பெரிய மாற்றம் வரும்.
ஓகே
ஒன்றுமே எனக்கு கிடைக்கல, நான் பிச்சை தான் எடுக்க போகிறேன்னு வந்தாச்சு, வந்து முருகர் சன்னதியில் எடுத்தாச்சு, முருகர் மாற்றுவார். கடனை கொடுத்தது முருகர், கடனை முருகர் அடைப்பார்மா.
சார், நம்ம கடன் பற்றி பேசியிருந்தோம். இப்போ ஒரு சிலர் வந்து வட்டி தொழில் விடுறவங்கன்னே ஒருத்தவங்க இருக்காங்க சார். அவங்களுக்கும் வந்து வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமாம்மா. வட்டி தொழில் செய்யக்கூடாது, மரத்தொழில் செய்யக்கூடாதுமா.
ம்.
வட்டி தொழில் யார் யார் செய்கிறாங்களோ வாஸ்துவுக்கு மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. அந்த வீட்டில் வந்து அந்த தலைமகனை அல்லது வந்து ஒரு பையனாக இருந்தால் அவன் கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டாம்மா.
ம். ஓகே.
வாழ்க்கையே நல்லா இருக்காது. பெண்ணாக இருந்தால் அவள் வந்து வாழா வெட்டியாக தான் இருப்பாள். நீங்கள் வேணுன்னா யார் யார் வட்டிக்கு விட்றாங்களோ அவங்களெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்கம்மா தமிழ்நாட்டில்.
ஓ. ம்.
ஏன்னா வட்டி என்பது ஒரு பாவப்பட்ட தொழில்மா. நீங்கள் கேட்கலாம், நான் ரெண்டு பர்சன்ட் தான் சார் வட்டி கொடுத்தேன்னு. அவன் அந்த ரெண்டு பர்சன்ட் காசை நமக்கு கொடுக்கும்போது எவ்வளோ வயிறு எரிஞ்சு கொடுப்பான் தெரியுமா?
ம்.
அந்த வயிற்றுச்சல் நம்மளை சும்மா விடாதுமா. இதெல்லாம் நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம், சொல்லியும் கேட்டிருக்கோம். ஒரு மிகப்பெரிய சமுதாயம் செட்டியார் சமுதாயம் வந்து வட்டி தொழிலில் மிகப்பெரிய ஃபேமஸ்மா. அவங்க அவங்களுடைய ஆரிஜின் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சிவகங்கை நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்காங்களே, அவங்களுடைய ஆரிஜின் எந்த ஊர் தெரியுமா?
ஆமாம்.
பூம்புகார்.
ஓகே.
அவர்கள் செய்த மரத்தொழில், அவர்கள் செய்த இந்த வட்டி தொழிலால் தான் பூம்புகார் நகரம் ஆழி பேரலையால் கொண்டு கொண்டு சென்று விட்டது.
ம்.
அதற்கப்புறம் அவங்க எல்லாருமே வந்து சிவகங்கை சீமைக்குள்ள நாட்டரசன் கோட்டை, அதுக்கப்புறம் வந்து காரைக்குடிக்கு வந்து செட்டில் ஆகுறாங்க. இதுதான் வரலாறு.
ம். Okay okay.
வட்டி தொழிலால் ஒரு ஊரையே வந்து காழி பேரலை கொண்டு போயிருக்குமா.
ஓகே. இந்த வட்டி தொழில்னால ஒரு ஊரையே வந்து அழிச்சு.
ஆழிப்பேரலை கொண்டு போயிருக்கு, மரத்தொழிலால் ஆழிப்பேரலை கொண்டு போயிருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது.
ம்.
நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், வட்டி கொடுத்தவங்களாம் நல்லா தானே இருக்கான், சினிமா ஃபைனான்சியர்லாம் நல்லா தானே இருக்கான்னு.
ம்.
அவன் எத்தனை பேர் அப்போலோவுக்கும் ட்ரிபிள் எம்முக்கும் வந்து பணம் கட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா?
ம்.
அவங்க வீட்டில் நிச்சயமாக சொல்கிறேன், உடம்புல கத்தி வைக்காத பர்சன்ஸ் இருக்க மாட்டாங்கம்மா.
Okay sir. இப்போ நிறைய பேங்க்லேயுமே வந்து வட்டிக்கு கொடுக்குறாங்கல்ல சார், அப்போ அதுலேயும் ஏதாவது ஆபத்துகள் வருமா?
நிச்சயமாக உண்டுமா. வட்டிக்கு வாங்கினாலே ஆபத்து உண்டுமா.
ம்.
நம்மளால் முடியல வாங்குகிறோம், அதற்கு உண்டான பேங்க்கில் வட்டிக்கு வாங்குறோம்னு வச்சுங்கோ, அதுக்கு வந்து ஒரே ஒரு பரிகாரம் அன்னதானம் மட்டும்தாம்மா.
ம். ம்.
மற்றபடி வேறு யாருக்கிட்டனா ஒரு ரெண்டு பர்சன்ட் வட்டிக்கு வாங்குகிறோம், கட்ட முடியல அப்படின்னா அது மிகப்பெரிய பாவம். அவன் வட்டிக்கு விடுறது பாவம். நம்ம வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்தலைன்னா நமக்கு தென்மேற்கு பாதிப்பு வரும், வடகிழக்கு பாதிப்பு வரும், வடமேற்கு பாதிப்பு வருமா. குழந்தை பிறக்காது, கல்யாணம் ஆச்சுன்னா டைவர்ஸில் போயிடும், வாழா வெட்டியாக இருப்பாங்க, இல்லை கல்யாணமே ஆகாது, இல்லை ஷூராக வேலையே கிடைக்காது அவனுக்கு.
ம். ஓகே. வே இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படும் வட்டி தொழில்னால.
இவ்வளோ பாதிக்கள் ஏ பாதிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு தான்மா பேசுகிறோம், சும்மா பேசலை. நிச்சயமாக வந்து யாருன்னா வட்டி கூட்டுறவங்க போய் கேட்டு பாருங்கள், அவங்க குடும்பம் எவ்வளோ பாதிப்பு உள்ளாகும்னு கேட்டு பாருங்கள். பணம் இருக்குமா, பணம் இருக்கும், பத்து பைசாக்கு பிரயோஜனம் இருக்காதுமா.
ம்.
பணத்தால் எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
இறைவன் மிகப்பெரியவன். பணம் இருந்தும் நமக்கு நோ யூஸு. வட்டிக்கு விட்டோம்னா பணம் வரும், ஆனால் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் எங்கேயோ வச்சுக்கிட்டு இருப்போமா.
ம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை வாங்கின்னு இருப்போம், உடம்பு போயிடும். அந்த காசை வச்சு என்ன பிரயோஜனம்?
ஓகே, கண்டிப்பா.
பார்க்க ஹயாத்தில் போயிட்டு ரூம் போட்டு நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுதான் அந்த வட்டி தொழில் நம்மை சீரழித்து விடும்.
ஓகே சார், வாஸ்துல வந்து நாங்கள் நிறைய அடிப்படையான விஷயங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுலேயும் முக்கியமாக வந்து இந்தந்த திசைகளில் இதை இதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ஆனால் என்னங்க எங்களுக்கு வந்து வாஸ்துல இன்னும் சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அடுத்த ஒரு நேர்காணலில் இன்னும் அதை பற்றி விரிவாக விரிவாக பேசுவோம். ஸோ இந்த ஒரு நேர்காணலுக்காக ரொம்ப நன்றி sir.
அம்மா நிச்சயமாக வாஸ்துல வந்து கடைசி வரைக்கும் எல்லோருக்குமே சந்தேகம் உண்டுமா. நாற்பது பர்சன்ட் தான் வாஸ்து பார்க்க முடியும். நான் மக்களுக்கு சொல்கிறேன், இந்த இரண்டரை வருடம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிடித்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு கோவில் பழனி ஆண்டவர் கோவில் மட்டும்தான். பழனிக்கு அப்பப்போ போங்க, மொட்டை அடிங்க, உங்களுக்கு பழனி ஆண்டவர் காப்பாற்றுவார். மிகப்பெரிய தாத்பரியம் இருக்குதுல. வாழ்க வளமுடன்மா.
Thank you sir. Thank you sir.